Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தனுஷுக்கு வெற்றிமாறன் வந்து நான்கு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தனுஷுக்கு வெற்றிமாறன் வந்து நான்கு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறேங்க. ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி நாலாவது வயசில், அதாவது நம்ம தனுஷுனுடைய இருபத்தி நாலாவது வயசில் பொல்லாதவன் படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் வெற்றிமாறன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து பிரபு சங்கர் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்லங்க. அதாவது பிரபு பிரபு தான் கூப்பிடுவாங்க இந்த படத்தில். இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக வந்து ரம்யா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்ல. இந்த படத்துக்கு இசை ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சிருக்காப்ல. இதில் வில்லனா பார்த்தீங்கன்னா நம்ம டேனியல் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்துலாம். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷுக்கு வெற்றிமாறன் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தனுஷுனுடைய இருபத்தி எட்டாவது வயசில் ஆடுகளம் படம் தாங்க. இந்த படத்தை நம்ம டேரக்டர் வெற்றிமாறன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் கேபி கருப்பு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சிருப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக டாப்ஸி வந்து நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சிருக்காப்ல. இதில் வந்து நான் வந்து கிருஷோ வந்து நடிச்சு பார்ப்பலங்க, சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தனுஷுக்கு வெற்றிமாறன் இயக்கிய மூணாவது படத்தை பற்றி பார்த்துலாம். மூணாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தனுஷுனுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் வட சென்னை தாங்க. இந்த படத்தை டேரக்டர் வெற்றிமாறன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதில் நம்ம தனுஷ் அன்பு அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சிருப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக ஆண்ட்ரியா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து சந்தோஷ் நாராயணன் தான் இசையமைச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, பாட்டு எப்படி இருக்குது, மியூசிக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கடுத்து நம்ம தனுஷ்க்கு வெற்றிமாறன் நான்காவது படம் என்ன படம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஆறாவது வயசில், அதாவது நம்ம தனுஷுனுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் அசுரன் படம் தாங்க. அசுரன் படத்தை டேரக்டர் வெ வெற்றிமாறன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து சிவசாமி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக மஞ்சு வாரியர் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்ல. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சிருக்காப்ல. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷுக்கு வெற்றிமாறன் நான்கு படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. அதில் மூணு படங்களுக்கும் ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சிருக்காப்ல. ஒரே ஒரு படத்துக்கு மட்டும் சந்தோஷ் நாராயணன் இசையமைச்சிருக்காப்ல. இந்த நான்கு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பிடிச்சிருக்கு, பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.